வணக்கம் மக்களே, குட் பேட் அக்லினுடைய டைரக்டரான ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஒரு ஒரு பேட்டியில் ஒரு அழகாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அஜித் சாருடைய கேரக்டர் அந்த அளவுக்கு மாசாக இருக்கோ அதே அளவுக்கு எமோஷனல் கலந்தும் இருக்கும். இது வந்து ஆக்ஷன் படம் மட்டும் இல்லை, எமோஷனல் படமும் கூட அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிறாங்க. எமோஷனல் பாயிண்ட் மொத்த கதையும் டிரைவ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. முற்றுமுழுதாக ஆக்ஷன் மட்டும் சொல்லிட முடியாது, அது ஒரு ஃபேமிலியாகவும் பார்க்கக்கூடிய படமாகவும் இருக்கும். ஃபேமிலியாக கனெக்ட் பண்ணுற அளவுக்கு அங்கங்கே சீன்ஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இதனுடைய ஒரு முக்கிய கரு அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்ல போனால் வந்து அப்பனுக்கும் பையனுக்கும் உள்ள ஒரு பிணைப்பு இந்த படத்தில் இருக்குன்னே சொல்லலாம். மறக்காமல் இது ஃபேமிலியாகவும் இந்த படத்தை பார்க்கலாம். ரசிகர்கள் ஆக்ஷன் படம் அப்படிங்கிற அளவுக்கு மட்டும் நீங்கள் மைண்டில் வர வேண்டாம். அதில் வந்து ஒரு ஃபேமிலியான கதையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எமோஷ்னலும் கலந்துருக்கு அப்படிங்கிறத வந்து இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருந்திருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து அஜித்தினுடைய படம் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வெற்றி நடை போட்டாலும் அதை விட மாபெரும் எக்ஸ்பெக்டேஷனில் படம் பார்க்குற படம் தான் வந்து குட் பேட் அக்லின்னே சொல்லலாம். அதாவது ரசிகர்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுவார் ஆதிக் ரவிச்சந்திரங்கிறத பொறுத்திருந்து தான் பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.